அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேங்க. திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கன்னு கேட்டிங்கன்னா, பெருமாநல்லூர் பைபாஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ பைபாஸ் கிட்டேயே பார்த்தீங்கன்னா இந்த அதானி கேஸ் ஒன்று இருக்குங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ரொம்ப சூப்பரான ஏரியா, பைபாஸ் கிட்டேயே இருக்குதுங்க. 2.25 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்து சைட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வீடு. இங்கே பாருங்கள், அந்த கேஸ் கம்பெனிங்க, அது எதிர்த்தாப்புல தான் பைபாஸுங்க, அதை ஒட்டி. ஸோ பைபாஸ் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சூப்பரான வீடுங்க. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. வண்டி தெரியுதுங்களா? ஸோ கேஸ்க்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா பைபாஸுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கேட் வச்சுருக்காங்க 8 அடியில். அதே மாதிரி ஒரு போர்ட்டிகோ, 4 சீட்டர் கார் தாராளமாக நிறுத்திக்கலாங்க. நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, படி கொடுத்துருக்காங்க, எஸ்எஸ் ஸ்டீல் பண்ணியிருக்காங்க, போர் கொடுத்துருக்காங்க, 10 அடி மட்டத்துக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. அவுட்ரு பாத்ரூம் இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது 2.25 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்து சைட்டுங்க. உங்களுக்கு வந்து விலை 40 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். உங்களுக்கு பைபாஸ் பக்கமாகவே இந்த வீடு அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அழகான போர்ட்டிக்கோங்க, சூப்பராக இருக்குது. அதேமாதிரி மெயின் டோர் தேக்கில் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ 10க்கு 16ங்கிற சைஸில் உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16 ஹாலுங்க. 10க்கு 16 போர்ட்டிக்கோங்க. ஸோ நல்லாயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6க்கு 10 கிச்சனுங்க. 6க்கு 10 கிச்சனுங்க. கிச்சன் பூராமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, ஸ்லாப் வச்சுருக்காங்க. உங்களுக்கு சிங்க்கு கிரானைட்டில் ஸ்லாப் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் பண்ணி கொடுத்துருக்குறாருங்க. ரொம்ப பெட்ரூம் நல்லா இருக்குது. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. 10க்கு 16 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமுங்க. சின்ன ஸ்லாப், குட்டி குட்டி ஸ்லாப்பும் பண்ணி கொடுத்துருக்காரு அடிஷ்னலாக. அதே மாதிரி உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காருங்க. ஸோ பெட்ரூம் இன்னொரு குட்டி பெட்ரூம்ங்க. விலை 40 லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். பைபாஸ் பக்கத்தில் வேணும்னா கண்டிப்பாக இந்த வீட்டை பாருங்கள்.